ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள் பிரியமானவர்களே. இந்த வேத தியான நேரத்திலும் கூட நான் உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட வசனமானது ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய 30வது அதிகாரத்தினுடைய 23வது வசனத்தை நான் உங்கள் முன்பாக வைக்கிறேன். சரி, அதற்கு முன்பாக ஒரு காரியத்தை உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். ஆபிரகாம் என்றாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருவது ஆசீர்வாதம் அல்லது விசுவாசம், இந்த மாதிரி அநேக காரியங்களை நாம் சொல்லலாம். ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் பூமி தாங்க முடியாத அளவிற்கு இருந்ததாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் எதனால் வந்தது என்று நாம் ஆராயும் பொழுது நமக்கு நன்றாக தெரியும். அது ஆபிரகாம் தேவன் மீது கொண்டிருந்த விசுவாசத்தினால் ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. எஸ், இந்த நேரத்திலும் கூட 30வது அதிகாரத்தில் உள்ள 23வது வசனத்தை நாம் கொஞ்சம் தீர்க்கமாக பார்க்கலாம். அப்பொழுது நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தையும் தருவார். பிரியமானவர்களே, நாம் நிலத்தில் விதையை விதைக்கும் பொழுது தேவன் அதற்கு மழையை தர வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அந்த மழையானது அந்த விதைக்கு தேவையான போசாக்கை தந்து அந்த விதையை ஒரு அருமையான பயிர் நிலமாக அல்லது ஒரு நல்ல ஒரு கனிகள் தரக்கூடிய மரங்களாக தோப்புகளாக மாற்றி அது நமக்கு நல்ல ஒரு கொழுமையும் புஷ்டியுமான ஆகாரங்களை உண்டாக்குகிறது. பிரியமானவர்களே, தேவனை நம்பி நாம் எந்த காரியத்தை செய்தாலும் அவர் அதை பசுமையும் புஷ்டியுமாக மாற்றுகிறார். அது நமக்கு மட்டும் ஆசீர்வாதமாக அல்ல, நம்மை சார்ந்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் அது ஆசீர்வாதமாக அமைகிறது. இந்த வசனத்தின் பிற்பகுதியை நாம் பார்க்கலாம். அக்காலத்திலே, எந்த காலத்திலே? நாம் தேவனை நம்பி விதைக்கும் காலத்திலே என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். அக்காலத்திலே உன் ஆடு மாடுகள் விஸ்தாரமான மேய்ச்சலுள்ள ஸ்தலத்திலே மேயும். பிரியமானவர்களே, நாம் தேவனை நம்பி சில காரியங்களை செய்யும் பொழுது நமக்கு மாத்திரமல்ல, நம்மை சார்ந்திருக்கிற ஒவ்வொரு நமக்கு ஒருவேளை ஆடு மாடுகள் இருக்கலாம், அல்லது நம்மை சார்ந்து அநேக நபர்கள் வாழலாம். ஸோ எல்லா பேருக்குமே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? எல்லாருக்குமே நல்ல ஒரு வாழ்வாதாரம் உண்டாயிருக்கும் என்று சொல்லுகிறார். நாம் தேவனை நம்பும் பட்சத்திலே நாம் மாத்திரமல்ல, நம்மை சார்ந்திருக்கிற ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்படுவார்கள், ஒவ்வொருவரும் போஷிக்கப்படுவார்கள். எப்படிப்பட்ட உணவினால் போஷிக்கப்படுவார்கள் என்றால், கொழுமையும் புஷ்டியுமான உணவினால் போஷிக்கப்படுவார்கள். ஆமென். பிரியமானவர்களே, விஸ்தாரமான மேய்ச்சலுள்ள ஸ்தலத்திலே மேயும், விஸ்தாரமான ஸ்தலத்திலே மேயும். பிரியமானவர்களே, தேவன் மீது நாம் கொண்டிருக்கிற விசுவாசம் அது சுவாசமாக மாறும் பொழுது, அதாவது நாம் தேவனை சுவாசத்தை போல விசுவாசிக்கும் பொழுது, உங்களுக்கு புரியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவனை நாம் நம்முடைய சுவாசத்தை போல தேவனை விசுவாசிக்கும் பொழுது, சுவாசம் நமக்கு இல்லை என்றால் வாழ்வு இல்லை, அதே போல விசுவாசம் இல்லை என்றால் வாழ்வு இல்லை என்ற நிலைக்கு நாம் தள்ளப்படும் பொழுது தேவன் நம்மை பார்த்து ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது நமக்கு மாத்திரமல்ல, நம்மை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் ஆகாரம் உண்டாயிருக்கும். அந்த ஆகாரமானது ஒரு கெட்டு போய் ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாத ஒரு ஆகாரமாக இருக்காது. அந்த ஆகாரமானது பசுமையும் புஷ்டியும் கொழுமையுமாயிருக்கும். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட உங்களது வாழ்விலும் கூட என்னென்ன சூழ்நிலைகள் வறட்சியாக இருக்கிறதோ என்று எனக்கு தெரியாது. ஆனால் தேவன் இந்த வசனத்தின் மூலமாக உங்களோடு கூட பேசுவாராக. உங்களது வறண்ட ஸ்தலங்கள் எல்லாம் இந்த நேரத்திலும் கூட நல்ல ஒரு விளைச்சலை உண்டு பண்ணுகிற ஸ்தலமாக மாறும். உங்களது வறண்டு போன வாழ்க்கை இந்த நேரத்திலும் கூட இந்த வசனத்தின்படியாக அது மேய்ச்சல் உள்ள ஸ்தலமாக மாறும். இதுவரைக்கும் மேய்ச்சல் இல்லை, இதுவரைக்கும் புல்வெளிகள் இல்லை என்று நீங்கள் கலங்கலாம். ஆனால் கவலைப்படாதிருங்கள். இந்த ஆண்டிலே தேவன் உங்களுக்கு தேவையான எல்லா வகையான செழிப்பையும் கட்டளையிட்டு, not only the world blessings, ஆண்டவர் உங்களுக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் இந்த உலகத்திற்கு நீங்கள் செழிப்போடு கூட வாழக்கூடிய ஆசீர்வாதங்களையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார்கள் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். அருமையான பிதாவே, இந்த நாளிலும் கூட அருமையான என் ஜனங்களை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். ஏசப்பா, நீர் அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்வை தந்திருக்கிறீர். அந்த வாழ்வானது வறட்சியான வாழ்வாக இருந்தாலும் கர்த்தர் நீர் தாமே அந்த வாழ்வை வளம் கொளிக்கும் வாழ்வாக மாற்றப் போகிறதற்கு நன்றி அப்பா. யாரெல்லாம் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல ஒரு விசுவாசத்தை துவக்கும்படியாக ஜெபிக்கிறேன். அந்த விசுவாச விதையானது அநேக கனிகளை கொடுக்கக்கூடிய மரங்களாக, தோப்புகளாக, காடுகளாக, வயல்வெளிகளாக மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கலங்காமல் கவலைப்படாமல் சந்தோஷமாக இருங்கள். இதுவரைக்கும் எவ்வளவு வறட்சி இருந்தாலும் சரி, தேவன் அந்த வறட்சிகளை அவர் செழிப்பாக மாற்றுகிற நேரம் வந்தது. May God bless you. Thank you.